உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Rajesh M Selva டைரக்ஷனில் சியான் விக்ரம் நடிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் ப்ரொடக்ஷனில் உருவாகிட்டு இருக்க படம் தாங்க kadaram kondan. ஆல்ரெடி இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் மத்தியில் செம்ம ரெஸ்பான்ஸை ஏற்படுத்தினதை தொடர்ந்து இந்த படத்துக்கான செகண்ட் லுக்கும் ரிலீஸ் ஆனிச்சு. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மலேசியன் காப்பா நம்ம சியான் விக்ரம் அவர்கள் நடிக்கிறாங்க அப்படின்றத இந்த படத்துக்கான செகண்ட் லுக் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணுச்சுங்க. இந்த படத்துக்கு இசை அப்படின்னு கேட்டிங்கன்னா Ghibran அவர்கள் இந்த படத்துக்கு இசை அமைக்கிறாரு. ஸோ இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. சியானோட கெட்டப்பாக இருக்கட்டும், இந்த படத்துக்கான டைட்டிலாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் இது காப் ஸ்டோரி அப்படின்றத மட்டும் கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சுங்க. ஸோ இப்படி இருக்க இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த kadaram kondan டீம் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸை தரதா சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அதை கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இன்னும் 2 நாளில் பார்த்தீங்கன்னா kadaram kondan படத்துக்கான டீசரை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அவங்களே அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. Teaser locked, very happy and satisfying. Hope all Chiyaans and cinema lovers will feel same. Kadaram Kondan teaser in 2 days அப்படின்ற மாதிரி பார்த்து great work from entire team and Chiyaan Vikram அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா kadaram kondan படத்துக்கான டீசரை எடிட் பண்ணுற ஒரு புகைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா எடுத்து அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சியான் விக்ரம் ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா படத்துக்கான எக்ஸைட்மெண்ட் ரொம்பவே அதிகமானதோட இந்த படத்துக்கான டீசர் கொடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இன்னும் 2 நாளில் பார்த்தீங்கன்னா இந்த kadaram kondan படத்துக்கான teaser ரிலீஸ் ஆக போகுது. நீங்கள் இந்த kadaram kondan படத்துக்கான டீசரை பார்க்கறதுக்காக எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.